எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் முதல் நாள், அதாவது புத்தாண்டின் முதல் நாள் அன்று இந்த பொருளுக்குள் நீங்கள் பணத்தை வைத்தீர்கள் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முழுவதும் உங்களுக்கு பணப்புழக்கம் வந்து கொண்டே இருக்கும், செல்வகடாட்சம் வந்து கொண்டே இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம், வாருங்கள். தொடர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய சிறப்புகளை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மற்ற ஆண்டுகளை விட ஏன் இந்த ஆண்டுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, இந்த ஆண்டை பற்றி நிறைய வீடியோக்கள் போடுறீங்களே என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. உண்மையாலுமே மிக முக்கியமான ஆண்டாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டானது திகழுகிறது. காரணம் என்னன்னா, நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சி இந்த ஒரு ஆண்டில் நடைபெற இருக்கிறது. ஒன்று சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேதுக்களின் பெயர்ச்சி. இந்த நான்கு கிரகங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பெயர்ச்சி ஆகுது. இதனால பல பேருனுடைய லைஃப் டேர்னிங் பாயிண்ட், ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டானது கண்டிப்பாலும் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம், முந்தைய ஆண்டு வந்து எங்களுக்கு சரியா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே பல பேர் சொல்கிறாங்க அந்த அளவுக்கு ஏற்றமும் இல்லை, அந்த அளவுக்கு இறக்கமும் இல்லை, சமநிலையோடு இருக்கே அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. சில பேருக்கு வந்து ரொம்ப மோசமாகவும் இருந்திருக்கு சில பேருக்கு. ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் எதுவுமே நடைபெறலை, நார்மலாக இருந்திருக்கும் எல்லாத்துக்குமே. But two thousand twenty five அப்படி கிடையவே கிடையாது. பல பேருனோட லைஃப்பை தூக்கிவிடும். நீங்கள் சொல்லலாம், எல்லா கிரகமும் எல்லாத்துக்கும் நன்மை செய்யுமா, இப்போ சனி பெயர்ச்சி வருது அது எல்லாத்துக்குமே நன்மை செய்யுமா, சிலருக்கு பாதகம் ஏற்படும் இல்லையா அப்படின்னு கேட்டால் சனி பெயர்ச்சி மட்டும் நிகழ்ந்தால் அதை சொல்லலாம். குரு பெயர்ச்சி ஏற்படுது, ராகு கேதுக்குள்ள ஏற்படுது. இந்த இந்த கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது, இந்த கிரகங்களினுடைய தன்மையை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. ஒருவரின் தலையெழுத்தை மாற்றும் சக்தி இந்த நான்கு கிரகங்களுக்கும் இருக்கு. சனி அப்படின்னு சொன்னா அவரை வந்து கர்மகாரகன் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி அவரை தான் ஆயுள்காரகன்னு சொல்லுவோம். சனியை தான் நம்ம ஆயுள்காரகன்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் ஒருவரினுடைய வாழ்க்கையில் எப்படி அவனை வைத்திருக்க வேண்டும் என்பதை சனி கிரகத்தினுடைய பெயர்ச்சியில் தான் தெரியும். ஸோ ஒருத்தரோட லைஃப் சேஞ்ச் பண்ணுறதே சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் தான். ஸோ சனி குரு சொல்லவே தேவையில்லை. கிரகங்களில் அதீத சக்தி கொண்ட இயற்கை சுபராக பார்க்கப்படுபவர் குரு பகவான். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள், குருவருளே திருவருள் என்று சொல்வார்கள். குரு பார்க்கும் பார்வை அத்தனையும் சுப பார்வை, உங்களுக்கு சுபத்தன்மையை ஏற்படுத்தும் கிரகமாக குரு அமைகிறது. ஸோ குருவும் லைஃபை சேஞ்ச் பண்ணுற ஒரு கிரகமாக அமையுது. ராகு கேதுக்கள். ராகுவை பற்றி சொல்லணும்னா ராகுவை போல கொடுப்பார் இல்லை, அதே நேரத்தில் ராகுவை போல கெடுப்பார் இல்லை என்றும் சொல்வார்கள். ராகு கிரகம் ஒருவருக்கு சரியான வகையில் இருந்துட்டா அவருடைய லைஃப் சேஞ்ச் ஆகும். ராகு சனியை போல நூறு மடங்கு சக்தி வாய்ந்தவர் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதே மாதிரி ராகு கேதுக்கள் ரெண்டுமே சூரிய சந்திரனை நவகிரகங்களின் அரசன் என்று சொல்லக்கூடிய சூரியனையே விழுங்கும் தன்மை கொண்டது. அதனால ராகு மிக முக்கியமான கருநாகம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கேது சென்னாகம் என்று சொல்லுவோம். கேதுவை ஞானகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். கேது எந்த இடத்துல உட்கார்றாரோ அந்த இடத்துக்கான அறிவை அதிகப்படுத்தி கொடுப்பார். இப்போ ஏழில் போய் கேது கேது உட்காந்துட்டாருன்னா திருமண வாழ்க்கையில அவங்க வந்து அதீத ஆற்றலோடு செயல்படுவார்கள், அதில் துல்லியமாக இருப்பாங்க. அதே மாதிரி பத்தாவது இடத்துல கேது உக்காந்துட்டாருன்னா வேலையில கண்ணும் கருத்துமா இருப்பாங்க, துல்லியமாக இருப்பாங்க. அந்த செயலை சுருக்கக்கூடியவர் ராகு. விரிவுபடு ஆசையை தூண்டி அந்த ஒரு விஷயத்தை விரிவுபடுத்துவார். ஆனால் கேது அந்த விஷயத்தை சுருக்குவார். அதனால எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்கிறவர் கேது. கிட்டத்தட்ட குருவினுடைய அதே தன்மையை கேதுவும் கொண்டிருப்பவர். நவகிரகங்களில வலிமை பொருந்திய கிரகமாக கேதுவும் விளங்குது. அதனால இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றும் என்பதில் ஐயமில்லை. ஒரு கிரகம் சாதகமும் ஒரு கிரகமும் பாதகமும் செய்தாலும் கூட பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு லைஃப் டேர்னிங் பாயிண்டா அமைய போகுது அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயமில்லை. ஒரு சதவீதம் கூட நீங்க சந்தேகமே பட தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த நாளில் பணம் சேர்றதுக்கு என்னென்னலாம் செய்யலாம்? இந்த two thousand twenty five first டேவில் என்ன செய்யலாம்? ஆக்சுவலாக பணம் தாங்க பணத்தை ஈர்க்கும். அதுதான் அதுதான் இயற்கையின் தத்துவம். பல பேர் சொல்லுவாங்க பணமே என்கிட்ட சேர மாட்டேங்குதும்மா, உங்கள் பேக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னா பணம் இல்லைங்கம்மா, கடை இருக்கான்னா அது லட்சக்கணக்கில் இருக்குமா, அப்புறம் எப்படிங்க பணம் சேரும்? பணம் தான் பணத்தை ஈர்க்கும் என்ற தத்துவத்தை என்ற உண்மையை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்னங்க பண்ணலாம்? ஃபஸ்ட்டு சேமிப்பை தொடங்குங்க. ஏதாவது ஒரு சேமிப்பு வீட்டில் அட்லீஸ்ட் ஒரு உண்டி வச்சு காசாவது போட்டு ரெப்பிட்டு வாங்க.
சேமிப்பே சில பேருக்கு இருக்காது. சேமிப்புனா என்னம்பாங்க, வீட்டில் தான் சேர்க்கணும் இல்லை, இன்றைக்கி பேங்க்கில் சேர்க்கலாம், சீட்டு போடலாம், நகை சீட்டு போடலாம். சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட், பாதுகாப்பான முதலீட்டுக்கு தான் போகணும். நான் சேர்க்குறேன்னு சொல்லிட்டு எங்கேயோ போய் பணத்தை போட்டுட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. சேமிப்பு பாதுகாப்பான முதலீடாக இருக்கணும். போட்டுட்டு வாங்க. ஏதாவது ஒரு சிறு சேமிப்பாவது தொடங்குங்க. சேமிக்கும் இடத்தில் லக்ஷ்மி இருப்பாள், லக்ஷ்மி இருக்கும் இடத்தில் பணம் பெருகும். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு சபதத்தை எடுங்க, பணத்தை சேமிப்பேன் அப்படின்ட்டு. ஸோ பணத்தை தான் பணத்தை ஈர்க்குங்க. அந்த பணம் எங்கே நாம் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. வீடுகளில் பணத்தை எங்கெங்கெல்லாம் வைக்கணும். நம்ம மேக்சிமம் எங்கே வைப்போம்? பீரோவில் வைப்போம். பீரோங்கிறது இரும்பு பொருள், இரும்பு உலோகம். இரும்புக்கு மேலே எதை வச்சாலும் அது தாமதமாகும். இப்போ இரும்புக்கு மேலே பணத்தை வச்சுன்னா பணம் வர்றது தாமதமாகும். இரும்புக்கு மேலே நகையை வச்சோம்னா நகை சேர்றது தாமதமாகும். இரும்புக்கு மேலே பத்திரங்களை வச்சா அந்த வீடு மனை இதெல்லாம் வாங்கிறதுக்கான யோகம் குறையும். ஏன்னு சொன்னா இரும்புங்கிறது சனியினுடைய உலோகம். சனியினோட வேலை என்ன? சனி பகவானோட வேலை தாமதப்படுத்துவார். அவர் பேரே மந்தன். சனியினுடைய இன்னொரு பேர் மந்தன். வரக்கூடிய விஷயத்தை தாமதப்படுத்தி கொடுப்பார். இப்போ ஏழுல சனி உக்காந்துட்டாருன்னா லேட் மேரேஜ், அஞ்சுல சனி உக்காந்துட்டாருன்னா லேட்டாக குழந்தை பிறக்கும், ரெண்டுல சனி உக்காந்துட்டாருன்னா குடும்பம் அமையறதுல கொஞ்சம் சிக்கல் வரும். சரிங்களா? இந்த மாதிரி அவர் உட்கார்ந்த இடத்தை வந்து தாமதப்படுத்துவார். அதனால இரும்பு மேல இரும்பு மேல பணத்தை வைக்கக்கூடாது, நகை வைக்கக்கூடாது. டைரக்டா ஒரு மரப்பெட்டி சின்னதாக செய்ய சொல்லி வாங்கிட்டு இந்த மரத்திற்குள் பணத்தை வையுங்கள். மரப்பெட்டிக்குள் பணத்தை வைத்தால் பணம் சேரும். சில பேர் சொல்லுவாங்க இரும்பு இரும்பு பெட்டியாக இருந்தாலும் மேலே ஒரு துணி போட்டு அது மேலே வைங்க, சிகப்பு துணி போட்டு வைங்கன்னு சொல்லுவாங்க. அதுவும் சிறப்பானதான். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, மரப்பெட்டி ஒன்று சின்னதாக செய்ய சொல்லி வாங்கி அதுக்குள்ளே துணியை வச்சு, இல்லைன்னா உள்ளேயே கிளாத்து, அந்த ரெட் கிளாத் போட்டு சைஸ் செய்வாங்க, ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், அது மாதிரி வச்சு துணியில் வச்சு அது மேலே பணத்தை வச்சுக்கோங்க. ஸோ பணத்தை இங்கே வைங்க, எதில்? மரப்பெட்டியில் வைங்க, பீரோவில், இரும்புக்கு மேலே வைக்காதீங்க. ரெண்டாவது, வீட்டில் எங்கெங்கெல்லாம் பணம் வைத்தால் பணம் சேருங்கிற ஒரு லிஸ்டே இருக்குது. அந்த காலத்தில் பெண்கள் பணத்தை சேமிக்கும் இடமாக அஞ்சரை பெட்டியை கருதினார்கள். வீட்டில் அஞ்சரை பெட்டி இருக்கும் இல்லையா, அதுதான் பணம் சேமிப்பு செய்யும் ஒரு பேங்க் மாதிரி பெண்களுக்கு. இன்னைக்கு பேங்க்லாம் அக்கௌண்ட் இல்லாதவங்க இல்லை, போய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஃபோன்லேயே அப்படியே பைசாவை அமுச்சுக்கலாம், போட்டுக்கலாம். பட் அந்த காலத்தில் அஞ்சரை பெட்டியில் வைப்பாங்க, வெந்தய டப்பாவில் வைப்பாங்க, கடுகு டப்பாவில் வைப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கிற ஒரு வஸ்துக்கள். வீட்டில் சமையல் பொருளாக இது இருந்தாலும் பணத்தை ஈர்க்கும் வஸ்துகளாக இது திகழ்கிறது. ஸோ எப்பயுமே பணம் உங்ககிட்ட சேரணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா என்ன பண்ணணும்னா, அஞ்சரை பெட்டிக்கு அடியில் ஒரு ஒரு பத்து ரூபாய் அதிகமாக வேண்டாம் வைங்க. வெந்தய டப்பாவில் ஒரு பத்து ரூபா வைங்க, கடுகு டப்பாவில் ஒரு பத்து ரூபா போட்டு வைங்க, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சில்லறை காசை ஒரு அஞ்சு ரூபா காசு, ஒரு ரூபா காசு அப்படின்னு சேகரித்து அதை ஒரு வெள்ளை துணியிலையோ இல்லை பச்சை துணியிலையோ மூட்டையாக கட்டிட்டு அதை அரிசி பைக்குள்ளே வைக்கிறது சிறப்பாக இருக்கும். நம்ம அப்படியே போட்டு வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு துணியில் போட்டு மூட்டையாக கட்டி அதை அரிசி பையில் வச்சுக்கிறதுங்கிறது பணத்தை பெருக்க வைக்கிற வழியாக இருக்கும். அன்னபூர்ணி கடாட்சம் கிடைப்பதோடு அந்த இடத்துல தெய்வீக சக்தி நிறைந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இதை வந்து அதிகப்படுத்தி அந்த அந்த இடம் முழுக்க உங்களுக்கு தெய்வீகத்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பணத்தை பெருக்குவதற்கு உண்டான வழிமுறைகள். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க, சரிங்களா? ஸோ இந்த two thousand twenty five first டேவில் முத வேலையாக நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் செய்யுங்க. அதே மாதிரி இந்த இந்த பைசாவை துணியில் கட்டி அரிசி பைக்குள்ளே வையுங்க. நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ், பணம் சேர்றதுக்கான டிப்ஸ், இதையும் ஃபாலோ பண்ணுங்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்களும் ஒரு மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரராக மாறுவீங்க. நன்றி, வணக்கம்.